ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான காளான் பிரியாணி தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க, சிம்பிளான மெத்தடில் தான் செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு 10 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அது கூடவே வந்துட்டு பெரிய வெங்காயம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணது அதையும் இது கூட சேர்த்துட்டு அப்படியே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு காளான் வந்துட்டு தேவையான அளவு எடுத்துகிட்டு அதோடய தோல் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், சைடில் எல்லாம் வந்துட்டு அப்படியே கருப்பு கருப்பாக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்துட்டு சுத்தமாக கத்தியால் வந்துட்டு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நல்லா ஒரு 3 கழுவு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்துட்டு 2 தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு 2 அன்னாசி பூ எடுத்துருக்கேன், ஒரு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, 3 ஏலக்காய், ஒரு 5-6 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பிரியாணி அரிசி வந்து என்ன எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சீரக சம்பாவிலே பச்சை பொன்னின்னு சொல்லுவாங்க. பச்சை அரிசின்னா அதுதான் எடுத்து வச்சுருக்கேன். இது அரிசி வந்துட்டு ரொம்ப பொடியாக இருக்கும். ஒரு டம்ளர் போட்டோம்னாக்கா இதுக்கு வந்துட்டு 1.75 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினாலே போதும். அந்தளவுக்கு சீக்கிரமாக ஒரு விசில் 2 விசில்லே வெந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு சாதமும் நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் நான் ஊற வச்சுட்டேன் 2 கழுவு கழுவிட்டு. இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் வந்துட்டு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, முந்திரி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு லைட்டாக பொரிஞ்ச உடனே வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்துட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடணும் வெங்காயம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட வந்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியையும் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுறலாம். தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா பிரியாணியோட கரைஞ்சி போனால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு திரும்பவும் 2-3 வதக்கு வதக்கி விட்டுறலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சாந்தை இது கூட சேர்த்துட்டு ஒரு 2 கிளறு கிளறி விட்டுட்டு அப்படியே கொதிக்க விட்டுருவோம். கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ இது கூட கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன். ஒரு 2 பீஸ் அளவுக்கு புழிஞ்சு விட்டுறேன். எப்போதும் நான்வெஜ் பிரியாணியாக இருந்தாலும் வெஜிடேரியன் பிரியாணியாக இருந்தாலும் லெமனும் தயிரும் சேர்த்தோன்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அது எல்லாமே பிரியாணி செய்ய முடியாது, நல்லா இருக்காது. இப்போ இது கூட நான் கடைஞ்சி வச்சுருக்க தயிர் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து ரெண்டையும் நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ திரும்பவும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது கூட நம்ம கழுவி வச்சுருக்க காளானையும் சேர்த்துட்டு ஒரு 2 கிளறு கிளறி விட்டுட்டு அரிசியை போட்டுற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.
இப்போ கொஞ்சம் நல்லா சாந்தோட நல்லா காளானை வதக்கிட்டு இப்போ அது கூட நம்ம அரிசியை போட்டாச்சு. நான் 1.5 டம்ளர் அளவுக்கு தான் அரிசி போட்டிருக்கேன். இந்த பிரியாணி வந்துட்டு என்றைக்கு செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரம்ஜான் அன்னைக்கு செஞ்சது. அன்றைக்கி மொதல் நாள் தான் வந்துட்டு இறால் மீன் எல்லாமே எடுத்து சமைச்சிருந்தோம். அதனால் வந்துட்டு மறுநாள் என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு பிள்ளைங்க அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டதுக்கு அவங்க காளான் இருக்குல்ல, காளான் பிரியாணி செய்யினாங்க. அதனால் செஞ்சாச்சு. இப்போ அரிசியும் போட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரே விசில் தான் விட்டேன். பாருங்கள், சாதம் எவ்வளோ அழகாக சூப்பராக தம்மாயி வந்திருக்குன்னு. ஒரு கரண்டில் அடிப்பக்கத்தை விட்டு இப்படியே இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிட வேண்டியதுதான். கையில் ஒட்டவே இல்லை பிரியாணி, அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதில் நம்ம காரத்துக்கு கலருக்கெல்லாம் எதுவுமே சேர்க்கவே இல்லை. அப்படியே அரைச்ச சாந்தம் மட்டும் போட்டு தான் பிரியாணி செஞ்சோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. பையன், பொண்ணு, வீட்டுக்காரவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. மட்டன் பிரியாணி மாதிரி இருக்குமா, ஏம்மா நைட்டுக்கும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டாங்க. பாருங்கள், ஹாட் பாக்ஸே காலி ஆகிட்டு அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங். Thank you friends.